வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. அதிர்ஷ்டம், பணவரவு, லட்சுமி கடாட்சம், இது எல்லாம் இந்த வரவு அப்படிங்கிற விஷயம் என்னென்னலாம் இருக்கோ அத்தனையுமே இருக்கக்கூடிய ஒரு நெற்றி திலகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெற்றி திலகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த டைரக்ஷன், அந்த காலத்துலாம் போனால் வடக்கே போகாத சூலம், தெற்கே போகாத சூலம், இந்த கரெக்டாக அந்த டைம் வந்து அவங்களுக்கு வந்து சூலம்னு சொல்லுவாங்களே ஒழிஞ்சு நமக்கு புரியாது. அது என்னடா போனால் நம்ம சூலம்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, போனால் குத்தும், அதாவது நமக்கு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது தான் சூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது சூழ்ந்து கொண்டிருக்கும் துன்பத்தை அது சூலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆக சூலம் இருக்கும் நேரத்தில் நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கும் நம்மளோட வைப்ரேஷனுக்கும் அந்த காலத்துக்கும் செட் ஆகாது. அப்போ நம்ம என்ன செய்யறோன்னே தெரியாமல் சில தப்புகளை செஞ்சுருவோம். இதை தான் வந்து சொல்லுவாங்க. அப்போ அந்த கால காலத்தில் காலக்கடிகை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. அந்த மூலிகை பிரயோகம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவசரமாக நீங்கள் போகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா எங்கேயாவது போகணும். இப்போ அந்த காலம் மாதிரி நம்ம இப்போ கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், திடீர்னு ஏதாவது ஒரு ஃபோன் வந்தால் டக்குன்னு ஒரு வேலையாக இந்த சைடு எந்த டேரெக்ஷனில் வருதோ அந்த சைடில் போவோம். அப்போது நம்ம சூலம் பார்க்க முடியாது, அந்த அக்யூரேட் பார்க்க முடியாது, காலம் நேரம் பார்க்க முடியாது. அதனால தான் வருங்காலங்களில் நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு அற்புதமான திலர்த்தம், இதை வந்து நம்ம வைக்கக்கூடிய திலர்த்தம் தான். இது எப்பவுமே டெய்லி யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடியது, பண வரவை கொடுக்கக்கூடியது. சொல்லுவாங்களே இந்த பூரிப்பு, செந்தாமரை சமிழும் தாளும் கமிழும் சந்தமிழும் கமலும் சொல்லியிருக்காங்க. அந்த கமலும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாசிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த லகடத்தை நம்ம வந்து ஒரு வசீகரமாக வைத்துக் கொண்டால் நம்மளுடைய எண்ணம் வண்ணமாகும் என்பதே திண்ணம். ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்க முன்னோர்கள்லாம், அழகாக நமக்கு வந்து ஒரு அழகாக மூலிகை பிரயோகம் அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய இருக்குது, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் எழுதியிருக்காங்க. நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். பட் இந்த மூலிகை பிரயோகம் நம்ம நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில மூலிகைகளை வைத்து, வீட்டில் அஞ்சு டப்பாவில் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பொருட்களை வைத்து அழகாக எப்படி வசீகரமாக்குவது, அட்ராக்ஷன் ஆக்குவது, பணவரவை ஏற்படுத்திக் கொள்வது, லட்சுமி கடாட்சமாக நம்மளுடைய ஃபேஸ், அதாவது பணம் ஒரு பக்கம் வந்தாலும் சொல்லுவாங்க சிரிச்ச முகமாக இருக்குது, அவங்க பார்த்தாலே ஏதோ என்னோட கவலையெல்லாம் பறந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட பழக ஆரம்பிப்போம். அதேமாதிரி அவங்க மூலியமாக நம்ம பாசிட்டிவ் ஆகிடும் இல்லையா? என்ன தான் நம்ம ஒரு நெகட்டிவாக போனாலும் நம்ம பாசிட்டிவ் ஆகிடும் இல்லையா? அந்த மாதிரி சில நல்ல நிகழ்வு நடக்கணும்னாக்கா நம்ம லகடத்தை, அதாவது கண்ணாடியை நம்ம எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுதோ அதேமாதிரி நம்மளோட லகடம் லகடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய விஷயம். எது வேணாலும் அப்சர்வ் பண்ணுவோம். அப்போ பாசிட்டிவ் அப்சர்வ் பண்ணுவோம், நெகட்டிவ் சென்சார் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான முக்கியமான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குப்பை மேனி இலை சாறு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இலையாக எடுத்து வச்சுக்கணும். எப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது, ஏன்னா இது நம்ம அப்பப்போ செஞ்சு வச்சுக்கலாம். அதிகபட்சமாக நீங்கள் ஒரு வாரம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் தீர்ந்து போயிடுச்சுன்னா திருப்பி புதுசாக செஞ்சுக்கலாம். சில பேர் நிறைய செஞ்சு வச்சுக்கணும்னு நினைப்பீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா இது லைவ் சாருங்கிறதுனால அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வச்சிங்கன்னா பூசணம் பூத்து போயிடும். ஏன்னா அது வந்து நீங்கள் ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் போட போகிறது கிடையாது. தே பச்சை கற்பூரம் போட்டால் அப்படியே இருக்கும். பட் நெத்தியில் வைக்கும்போது சில பேருக்கு அலர்ஜியாக இருக்கிறதுனால நான் பச்சை கற்பூரம் நான் அவாய்ட் பண்ணி வச்சிருக்கேன் நெத்தியில் வைக்கிறதுக்கு மட்டும். சில பேருக்கு ஒத்துக்கிறது, சில பேருக்கு அந்த இடத்துல அரிப்பு உண்டாகுதுன்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம அப்பப்போ தேவையான அளவு, அதை ஒரு நாலஞ்சு நாளுக்கு தேவையானது செஞ்சு வச்சுட்டு அப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி குப்பை மேனி சாருங்கிறது வந்து இந்த ரோட்டில் எங்கேயும் கிடைக்குது. ஸோ அப்போ அந்த சாறை அப்பப்போ எடுத்து நம்ம புழிஞ்சி யூஸ் பண்ணிக்கலாம். எதையோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கசகசா கிராம்பு, இந்த கிராம்பு நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா பொடி பண்ணி தனித்தனியாக வச்சுக்கோங்க. கசகசா பொடி பண்ணி ஒரு தனியாக வச்சுக்கோங்க, கிராம்பு பொடி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வைக்க போகிறீங்க பார்த்தீங்களா, அப்போ மட்டும் என்ன பண்ணுறீங்க, ஒரு சிட்டிகை கிராம்பு, ஒரு சிட்டிகை கசகசா தூள். நீங்கள் அந்த தூளில் என்ன பண்ணுறீங்கனாக்கா, நீங்கள் அந்த அந்த இலை சாறு அப்படியே புசு அப்படியே கசக்குனீங்கன்னா சாறு வரும். அப்படி அப்படியே அந்த விட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கோங்க. இப்படி நம்ம நெத்தியில் வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வசீகரம். நீங்கள் ஏதாவது முக்கியமான ஒரு விஷயமா போகிறீங்க, முக்கியமான வேலையாக போகிறீங்க, பண விஷயமா போகிறீங்க, வேலை விஷயமா போகிறீங்க, ஜாப் விஷயமா போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயமா முக்கியமானதாக போகிறீங்க பார்த்தீங்களா, அப்போ யூஸ் பண்ணலாம். இல்லை நான் வந்து நான் வந்து நெத்தியிலலாம் அதை வைக்க மாட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து உச்சந்தலையில் லைட்டாக அப்படி வச்சுக்கலாம். அதேமாதிரி நீங்கள் உச்சந்தலையில் வச்சுக்கலாம், நெத்தியில் வச்சுக்கலாம். இல்லை இதெல்லாம் எனக்கு வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன வெள்ளை துணி செல்ல வேணும் துணிக்கிட்டே நான் சொல்கிறத அப்படியே எடுத்து லைட்டாக எடுத்து மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போது என்ன ஆகும்னா அந்த துணி வந்து பார்த்திங்கன்னா அந்த எனர்ஜி தான் அப்படியே ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் தேர்ட் ஆப்ஷன். நீங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கிற தேர்ட் ஆப்ஷன். நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா நெத்தியில் இல்லாட்டினா உச்சந்தலையில் வைக்கலாம். இதையும் தாண்டி எனக்கு பிடிக்கல, இதை வச்சு நான் எல்லாரும் யோசிப்பாங்க, நான் இனிமேல் குங்குமம் வச்சது கிடையாது சார், இந்த மாதிரி வச்சது கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ஒரு சின்ன துணியில் நான் அந்த கொஞ்சோண்டு கசகசா, கொஞ்சோண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு அந்த இலை நீங்கள் அந்த மடித்து வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கசக்கி அந்த சாறு வைக்க வேண்டாம். ரெண்டு மூணு இலையை வச்சு அப்படி அழகாக சுருக்கி பேக்கெட்டில் வச்சுக்கலாம். சரிங்களா? இதுவும் பயங்கரமாக வேலை செய்யும். அப்போ நம்மக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஆறா சர்க்கிஷனை கொடுத்துச்சுனாலே உங்களுக்கு அந்த நெகட்டிவிட்டியே இருக்காது. நெகட்டிவிட்டி இருந்தாலும் அந்த கரையை அகன்று போகும் பொழுது நம்ம போகும் காரியங்கள் தடங்கள் இல்லாமல், ஹடில்ஸ் இல்லாமல், தாண்டி குதிச்சு போகாமல் அழகான நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் மாதிரி அப்படியே வழி அப்படியே விட்டு விட்டு போகும் பொழுது நம்ம காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம். அதேமாரி ஐஸ்வர்யம் சேரும். இது சூப்பரான ஒரு மெத்தட், நம்ம முன்னோர்கள் கை கண்ட ஒரு முறை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ மூலிகை பிரயோகங்கள் இதுவும் ஒரு முக்கியமாக இருக்குது. கசகசா, கிராம்பு, குப்பைமேனி இலை சாறு. நீங்கள் வந்து ஒரு வேளை பேக்கெட்டில் துணியில் வச்சு மடித்து வச்சுக்கிறேன், இல்லை பர்ஸில் வச்சுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் கிராம்பு கொஞ்சம், கசகசா கொஞ்சம், இலை இலையை ரெண்டு மூணு வச்சு அழகாக மடித்து சுருட்டி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்படி வந்து இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றிடுங்க. நீங்கள் மையாக செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, my means நான் அந்த மிக்சிங்கில் சொன்னீங்கன்னாக்கா இதை நம்ம கொஞ்சம் தூரம் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு வாரம் ஒரு தடவை ஒரு அளவு தான் செஞ்சு வச்சுக்கிட்டு அது தீர்ந்து போனோடனே நீங்கள் புதுசு புதுசாக செஞ்சுக்கோங்க. இப்படி செஞ்சிங்கனாலே சூப்பராக இருக்கும், வாழ்க்கை சிறக்கும். அந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி நன்றி, வணக்கம்.